உனக்கு வேற வேலையே இல்லையாடா? உனக்கு இதானடா வேலை. வெளியூர்ல வந்து ஆட்கள் வந்தா தூக்கி எடுத்துட்டு கூட்டி எடுத்துட்டு வாரு, கூட்டி எடுத்துட்டு வாரு. என்ன என்னடா வேலை உனக்கு? எங்களுக்கு தெரியாடா பள்ளிக்கு வாரதுக்கு?
உங்க வீட்டை இருக்காரு என்ன ஏரியா ஆள்
மேன் அடுத்த யாரா? ஆ நீயா?
மாமையா என்ன பார்த்த வேலை?
என்ன
ஆ என்ன மச்சான் பார்த்த வேலை?
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. என்னது என்னத்துக்கு அடிக்க எனக்கு?
என்னத்துக்கு அடிக்கையா? ஏடா வந்த மனுஷனுக்கு அப்ப அப்படி நடந்துருக்கியாய்? ஆ
A few moments later.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம். என்ன வந்து
ஏ பள்ளி மஹல்லாவில் நாங்கள் கஸ்தோண்டு வந்திருக்கிற ஆக்கள் நம்மளை வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. வாங்கல இன்ஷா அல்லாஹ் கஸ்தில் கலந்து வந்துட்டு பள்ளி இன்ஷா அல்லாஹ் போவோம்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
வாங்களேன் பள்ளிக்கு போவோம். இன்றைக்கு ஒரு பயான் இருக்கு, கஸ்தெல்லாம் வந்திருக்கு, வாங்க.
நான் என்ன செய்ய? நான் பள்ளிக்கு எனக்கு வர தெரியாதா? நீங்க வந்து கூப்பிடுதா நான் வரணும். உங்களுக்கு வேற வேலை இல்லையா ஒருத்தருக்கும்?
அப்படி ஒன்றும் இல்லை, நான் வெளியூர்லேருந்து ஜமாத்தில் வந்திருக்காங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறதுக்கு தானே கூப்பிட்றாங்க. வாங்களேன்.
உனக்கு வேற வேலையே இல்லையாடா? உனக்கு இதானடா வேலை. வெளியூர்ல வந்து ஆட்கள் வந்தா தூக்கி எடுத்துட்டு கூட்டி எடுத்துட்டு வாரு, கூட்டி எடுத்துட்டு வாரு. என்ன என்னடா வேலை உனக்கு? எங்களுக்கு தெரியாடா பள்ளிக்கு வரதுக்கு?
அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறதுக்கு தானே தம்பி கூப்பிட்டேன் நாங்கள். வாங்களேன் தம்பி போவோம். நாங்கள் இன்னும் அவ்வளவு தவறாக காய்ச்சிட்டோம்.
அல்லாவோட பாதையில போறதுக்கு எங்களுக்கு தெரியாதா? உனக்கு தான் வேலை வெட்டி இல்லை, நீ அள்ளி எடுத்துட்டு ஆக்களை கூட்டி எடுத்துட்டு வாரா? ஆ போடா.
சரி சரி வாங்க தம்பி. சரி யாரும் கோவிக்க வேணாம் சரியானே. அல்லாஹ்வோட பாதையில் போகத்தானே கூப்பிட்டேன் நாம. அல்லாஹ் தாலா அவருக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும். வாங்கண்ணா.
நடந்து எல்லாரும்.
ஒன்றும் இல்லை நண்பன், ரஷ்மின் விட்டடி எல்லாரும் எங்கள் கஸ்து கூட்டி போனேன். வெளி வெளியூர் வந்து ஆட்கள் வந்திருக்கா போன ஓ ஓ வாங்க அல்லாட பாதையில் போவோம்னு சரி ரஷ்மினை கூப்பிட போனேன்.
ஆ அது சரி, எல்லாரும் நல்ல நல்ல விஷயத்தானே வந்தீங்க. ஆ
போன இடத்த ரஷ்மின் அடிச்சு போட்டேன் எனக்கு. அடி.
இஸ்லாம்.
சரி, என்ன செய்யற? அவர் நடந்ததுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கேன். அடிக்காய் அடிக்காய் அடிக்காது அடிக்காது.
மண்டை உடைச்சு விடுவோம்.
ஆ ஏடா அப்படி நடந்திருக்கியா நீ? ஆ டேய், ஒரு ஊர் விட்டு ஒரு ஊருக்கு ஜமாத்தில் நம்மளோட ஊருக்கு வர ஏன்டா நம்ம தொழாமல் இருக்கிற பாவம் செஞ்சுட்டு இருக்கிற மனுஷனா பள்ளி வாசல கூட்டி போய் அந்த பாவத்திலேருந்து நம்மளை காப்பாற்ற தானடா வாரு. அந்த மனுஷனுக்கு அப்படி அடிக்கி அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கேன். உன்னை சாராயம் குடிக்க போயா கூப்பிட்டு வந்தேன், இல்லை பொம்பளை பார்க்க போக கூப்பிட்டு வந்தியா? என்னதுக்கு உன்னை கூப்பிட்டு போக வந்தேன்? உனக்கு பள்ளி போக விருப்பம் இல்லையா? வலைக்கும் இஸ்லாம். சரி நீங்கள் போங்க வாரம் நன்றி செல்ல உண்டா நீ? அதை ஒரு இப்படி அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கேன். மனுஷனடா நீங்க, திருந்துங்கடா. இந்த மாதிரி நடந்திருக்கிறியே, உனக்கு வெக்கம் இல்லையாடா? முதல்ல யோசிச்சு பாருடா. டேய் நான் அடிக்காயண்டா இங்கே யோசிச்சு பாரு.
ஏமாத்திர அடி அடிக்க எனக்கு.
அல்லா இடத்துல அங்கே ஒருத்தன் தொழுகிட்டு பள்ளியிலேயே இபாதத்தில் இருக்கிறார்கள். நாளைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு அல்லா இடத்துல கையேந்தி இதுவாக கேட்டுட்டாலண்டா அவரோட கை உனக்கு எதிராக மேலே பைத்தண்டா அல்லா அதை அங்கேயே அடிச்சிட்டாண்டா உன் நிலைமை என்னடா? கால் கையை இழுத்துருவாண்டா அல்லா, நடந்துக்க இல்லாமல் தவண்டு திரிவாயிரா. சிந்திங்கடா. முதல்ல உங்களை பள்ளியை கூட்டி போய் நல்ல பக்கம் இழுக்கிறது தானடா அந்த ஆக்கள் வந்து இப்படி அவமானப்படுத்தி நடந்திருக்காய். போடா போடா, போய் பள்ளியை போய் அந்த ஆக்கள்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேள்றா. போடா இப்போ கேட்டு முதல்ல திருந்துடா. அல்லா விட மாட்டான்டா உன்னை. உன்னை நல்ல பதை தானடா கூப்பிட்டு வந்து. போடா.
உண்மைதான் மச்சான், நீ சின்னது போடுறா எனக்கு விளங்குது. நான் போய் அவள்கிட்ட மன்னிப்பு கேட்டால் தான் எனக்கு மனம் ஆறும்.